வாகா எல்லையில் நடப்பது போல் அணிவகுப்பு கோவை வ.உ.சி மைதானத்தில் நடந்தது. கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பில் வ.உ.சி மைதானத்தில் சுதந்திர தின விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் தேசிய கொடி ஏற்றி போலீசாரின் அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டார். பல்வேறு துறைகளில் சிறப்பாக செயல்பட்ட அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றுகளையும் சிறப்பாக பணிபுரிந்த போலீசாருக்கு பதக்கங்களையும் வழங்கினார். இந்தியா பாகிஸ்தான் எல்லையான வாகாவில் நடைபெறுவது போன்று அணிவகுப்பை கோவை மாநகர ஆயுதப்படை போலீசார் நடத்தினர். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியரின் பரதநாட்டியம், பெண்கள் பள்ளியில் லெசிம் நடனம், தேசபக்தி பாடல்களுக்கு நடனம், அரசு மாதிரி பள்ளி மாணவ மாணவியரின் கிளாசிக்கல் நடனம், தேசபக்தி பாடல்களுக்கான நடனம், மல்லர் கம்பம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அனைத்து அரசு உயர் அதிகாரிகளும் பங்கேற்றனர். ஆயுதப்படை போலீசார் மிடுக்குக்கான அணிவகுப்பை பார்க்க வ.உ.சி மைதானத்தில் பொதுமக்களும் கூடியிருந்தனர்.
எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே. இது தீயில் எழுந்து வந்த தேசமே. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக. தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. சரித்திரம் உண்டாகும் சட்டம் கையில் கொண்டு நீ தீமை திருத்திவிடு. சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்து விடு. புலி போல் எழுக, புயல் போல் விரைக, அடையுடைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா.
படத்தை பார்த்து இப்போ போடவே இல்லை போல.
வருவாங்க, வருவாங்க.